வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து கார்னர் ப்ரொஃபைல் லைட் வந்து எப்படி அடிக்கலாம்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் எப்படி எப்படி இருக்குதுன்னு. இந்த வீட்டில் வந்து ஏற்கனவே நம்ம வந்து பால் சீலிங் போடல, நார்மல் சீலிங் தான் போட்டிருக்காங்க. இப்போ ப்ரொஃபைல் லைட்டு கேட்டாங்க, கார்னரில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு ஸ்பாட் லைட் தான் போட்டிருக்காங்க. ஹை ரூஃபில் மட்டும் இப்போ அடிக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து கார்னர் ப்ரொஃபைல் லைட்டு, மேலே உள்ள பேடு இது ஸ்லிப்பு மேலே உள்ள கிளாஸ் மாரி ஃபைபரில் இருக்கும். இது வந்து கார்னர் ஃப்ரேம் ஒரு அலுமினியத்தில் கொடுத்துருப்பாங்க. உள்ளார ஸ்டிக்கர் ஓட்டுற அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த கார்னரில் படிஞ்சிடும் அது. அதுக்கு கிளிப்பு கொடுப்பாங்க. நம்ம கிளிப்பு ஒரு லென்த்துக்கு ஒரு 10 அடி இருக்கும். அந்த லென்த்துக்கு ஒரு 3 கிளிப்பு இல்லை 2 கிளிப்பு கூட போட்டுக்கலாம் நம்ம. இது கார்னரில் நம்ம பால் சீலிங்லேயும் அடிச்சுக்கலாம். பால் சீலிங்லேயும் ஈஸியான மெத்தடாக இருக்கும். இதில் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். இப்போ தான் சொன்னாங்க அவங்க. இதுக்குள்ளே ஸ்ட்ரிப் லைட் வாங்கியாச்சு. இது ஒரு 5 மீட்ரு வரும். இது ஒரு 150 ரூபா ரேஞ்சு போல் வரும். அந்த இது வந்து மீட்ரு வந்து கரெக்டாக 120 ரூபாயோ 130 ரூபாயோ அந்த ரேஞ்சில் சொன்னாங்க. எஸ்எம்பிஎஸ் வாங்கியிருக்கோம். இது பால் சீலிங்கில் வச்சிடலாம். இது நார்மல் சீலிங்கில் எங்கேயாச்சும் பாக்ஸ் மறைச்சி தான் கன்சீல் பண்ணி தான் வைக்கணும். இப்போ ஹை ரூஃபு மட்டும் அடிக்க வந்திருக்கோம் ஃபுல்லாக. நாங்கள் நார்மலாக lighting தான் போடுவோம், சீரியல் செட்டு போடுவோம். அந்த 12 வோல்ட்டு எஸ்எம்பிஎஸ் எடுத்து வந்திருக்கோம். அதை போட்டு செட் பண்ணி பார்த்துப்போம் நம்ம. இது வந்து கார்னர் அந்த ஸ்டாண்டுக்குள்ள கிளிப்பு. இந்த கிளிப்பை ட்ரில் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே லாக் பண்ணலாம். நம்ம டியூப் லைட்டுக்கு ட்ரில் பண்ணுறோமே அதேமாரி லாக் பண்ணிக்கிட்டே போக வேண்டியதான். அந்தந்த சைஸுக்கு கரெக்டான அளவுக்கு வெட்டினாலே போதும், அதுக்கேற்ற மாரி இருக்கும். இது சாதாரண எஸ்எஸ்சில் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து கிளிப்பு நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ கார்னரில் ஃப்ரேம் ஃபுல்லாக அடித்தாவது நம்ம அந்த ஜங்ஷன் பாக்ஸ் வழியாக தான் ஹோல்ஸ் போட்டு எடுக்க போகிறோம். ஏன்னா முன்னாடி ப்ரொவிஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அங்கே பெண்டு போட்டு திருப்பி வச்சுருக்கலாம். இப்போ நம்மளுக்கு சொன்னதுனால சாரம் போட்டுட்டாங்க. வேறு டெக்கரேஷன் லைட்டு ஸ்பாட் லைட்டு ஏற்கனவே போட்டிருக்கோம். அது அடிச்சுலாம் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து ஸ்ட்ரிப் லைட் ஓட்டியாவது ஃப்ரேம் ஃபுல்லாக அந்த கார்னரில் டியூப் லைட்டு மாரி சிம்பிளான மெத்தடு தான். நீங்கள் அப்படியே டியூப் லைட் அடிக்கிற மாதிரி 2 ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணிட வேண்டியது அந்த பார்டரில். அப்படியே ஸ்ட்ரிப் லைட் ஒட்டியாவது நம்ம வந்து அந்த ஜங்ஷன் பாக்ஸ்லேருந்து மேலே வர பைப்லேருந்து சின்னதாக ஓட்டை போட்டு 2 ஹோல்ஸ் ஒயர் எடுத்தாச்சு. நம்ம அந்த அடுத்தது இந்த போர்டுக்கு வரணும். கீழே தான் எஸ்எம்பிஎஸ் படிக்கட்டு கீழே தான் வைக்க போகிறோம். அப்படியே நம்ம இந்த சைட்லேருந்து கொண்டு வந்துடலாம். ஃபுல்லாக ஸ்ட்ரிப் லைட்டு அதில் ஒட்டி ஃப்ரேம் அதில் கோத்துற வேண்டியதான். நம்ம வந்து ஸ்ட்ரிப் லைட் வந்து இந்த சைட்லேருந்து லைன் எடுத்துக்கணும். ஒரு லைனு இன்னொரு லைனு இந்த ஆப்போசிட் சைடு லைன் எடுத்துக்கணும். இப்போ ஃபுல்லாக நான் ஃபுல்லாக ஃப்ரேம் அடித்தாச்சு. ஃப்ரேமு மேலே டாப்பில் கோத்துற வேண்டியதான். இந்த ஃபைபரில் தான் இருக்கும், கிளாஸில் தான் இருக்காது, ஃபைபரில் தான் இருக்கும். நம்ம வந்து அது மேலே வந்து ஜவுத்தாள் மாரி ஒரு கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. அந்த ஜவுத்தாள் கோட்டிங் வந்து பெயிண்ட் அடித்த பிறகு டச்அப் எல்லாமே முடித்த பிறகு அந்த பேப்பரை எடுத்துட்டோன்னா நல்லா பளிச்சுன்னு இன்னும் கொஞ்சம் பிரைட்னஸ் அதிகமாக இருக்கும். மேலே ஸ்க்ராட்ச் ஆகாமல் பேப்பர் கொடுத்துருப்பாங்க, ஜவுத்தாள் கொடுத்துருப்பாங்க. இதேமாரி எடுத்துட வேண்டியதான். நம்ம பெயிண்டிங்னா டச்சப் ஒர்க்கு முடிஞ்ச பிறகு இது சாரத்தில் இருக்கிறதுனால இந்த ஒர்க்கை மட்டும் ஃபஸ்ட்டு முடிச்சு தந்தோம்.
ஹை ரூஃபு மேலே ஸ்பாட் லைட்னா மாற்றுறது தனித்தனியாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது அவ்வளோதான். நாங்கள் நம்ம டெம்பரரியாக எஸ்எம்பிஎஸ் கொடுத்துருக்கோமே, அந்த எஸ்எம்பிஎஸ் வச்சு சப்ளை கொடுத்து இப்போ செக் பண்ணிக்கிட்டோம். நம்ம கீழே கன்சீல் பண்ணுறப்ப அதை கொண்டு போய் ஒயர் எடுத்து வச்சுருப்போம் பேஸ் நியூட்டில், அதுக்கேற்ற மாரி வச்சுப்போம். இந்த கார்னர் எல்லாமே ஒயர் ஜாயிண்ட் இல்லாமல் ஏற்றி ஏற்றி அடித்தா தான் நம்மளுக்கு வந்து ஒயர் வந்து கருப்படிக்காது. இந்த பார்டர் ஃபுல்லாகவே அடிச்சிருக்கலாம். நம்ம இந்த ஃப்ரேமே குறைச்சலாக ஒரு 65 மீட்டர்கிட்ட வாங்கியிருக்கோம் ஃப்ரேமு. இதில் வந்து 15 மீட்டர் தான் அடிச்சிருக்கோம். மீதி இந்த ஆப்போசிட் பெரிய ஹாலு எல்லா சைடும் அடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த லைட்டு இருக்கிறதுனால லைட்டு நல்லா பிரைட்டாக சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது ஃபுல்லாக அந்த கார்னர்லாம் பாருங்கள், நல்ல பிரைட்னஸாக இருக்கும். பால் சீலிங் போலயே இருக்கும். இதில் இடையில ஸ்பாட் லைட்லாம் போட்ட பிறகு நான் உங்களுக்கு ஒர்க்கு lighting போடுறோம், ஃபுல்லாக தெரியும். இப்போ ஜன்னலில் கட்டி நாங்கள் வந்து டெம்பரரியாக சப்ளை கொடுத்து செக் பண்ணிவிட்டு சாரத்தை அவுக்கிற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிக்க வேண்டியதான். அந்த ஃப்ரேமு கீழேருந்து பாருங்கள், ஐ சீலிங்கு நம்ம இதில் வந்து ஸ்பாட் லைட்டு, நம்ம ட்ராப் லைட்டு எல்லாமே மாட்டியாச்சு. கொத்து லைட்டு எல்லாமே மாட்டின பிறகு உங்களுக்கு வந்து பேசேஜ் காட்டுறேன். நம்ம சாரம் போட்டிருக்கப்ப எல்லா ஒர்க்கும் சீலிங்கில் உள்ள ஒர்க்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு பெயிண்டிங் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு இறங்கிட்டாங்கன்னா சாரம் பிரித்த பிறகு நம்ம மேல் ஒர்க் இருக்காது. அப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக தனித்தனியாக வீடியோ காட்டுறேன். வால் லைட்டு அடிச்சிருக்கோம், எல்லாமே அடிச்சிருக்கோம். இந்த கார்னர் ஃப்ரேம் லைட்டு எல்லாமே அடிச்சிருக்கோம். இந்த ஹாலில் இந்த ஏரியா சைடு எல்லா சைடும் அடிச்சிருக்கோம். ப்ரொஃபைல் லைட்டு எல்லாமே ஃபுல்லாக அடிச்சிருக்கோம். நான் உங்களுக்கு அதை போடுறப்ப ஃபுல்லாக டீட்டெயில் காட்டுறேன், கீழே இருந்து காட்டுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்னா நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். ஏதாச்சும் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.